பெரியாம்பட்டி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல், போக்குவரத்து பாதிப்பு. காரிமங்கலம், அக்டோபர் 16. இன்று காரிமங்கலம் அருகே கால்வாய் உடைப்பை சீர் செய்ய வலியுறுத்தி விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் தேசிய நெடுஞ்சாலையில் செய்த சாலை மறியல் போராட்டத்தால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் அடுத்த தும்பல அள்ளி அறையிலிருந்து உபரி நீர் பூலாப்பட்டி ஆற்றில் செல்கிறது. இந்த ஆற்று நீர் பெரியாம்பட்டி தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலத்தின் கீழுள்ள கால்வாய் மூலம் ஜம்பேரி உட்பட 10 ஏரிகளுக்கு மேல் செல்கிறது. இதனால் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகிறது. இந்த கால்வாயில் ஜம்பேரியிலிருந்து காளியம்மன் கோவில் சாலை பல இடங்களில் உடைப்பு ஏற்பட்டு உபரி நீர் வீணாக செல்லும் நிலை தொடர்ந்து வருகிறது. மேலும் கால்வாயில் உள்ள மதகும் சேதமடைந்த நிலையில் உபரி நீர் வீணாக சென்று கடலில் கலக்கும் நிலை உள்ளது. கால்வாய் உடைப்பு மற்றும் மதகை சீர் செய்ய விவசாயிகள் பலமுறை பொதுப்பணித்துறை நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்தும் எவ்வித நடவடிக்கையும் இல்லை. தற்போது தொடர் மழை காரணமாக தும்பலாள்ளி அணை நிரம்பி வருகிறது. தண்ணீர் வரத்து நாளுக்கு நாள் அதிகமானால் அணை நிரம்பும் நிலையில் உபரி நீர் பூலாப்பட்டி ஆற்றில் செல்லும்போது கால்வாய் உடைப்பு காரணமாக தண்ணீர் வீணாக வாய்ப்புள்ளது. இதையடுத்து ஏரி கால்வாய் மூலம் பாசன வசதி பெறும் பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் மற்றும் விவசாயிகள் கூட்டமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகள் நந்தி சிவம் தலைமையில் ராம்குமார், சிவசக்தி, ஈஸ்வரன், பிரகாஷ், ஆறுமுகம், மோகன், கந்தன் மற்றும் 50க்கும் மேற்பட்டோர் தேசிய நெடுஞ்சாலையில் பெரியாம்பட்டி பிரிவு ரோட்டில் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவலறிந்த போலீசார் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கால்வாய் உடைப்பு மற்றும் மதகை சீர் செய்ய உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததின் பேரில் சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த போராட்டத்தால் தர்மபுரி கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.